Om Namah Shivaaya. திருச்சிற்றம்பலம். ஓம் நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ். திருவாசகத்திற்கு உருகாதோர் ஓர் வாசகத்திற்கும் உருகமாட்டார் என்பது மூதுரை. அப்படிப்பட்ட திருவாசகத்தின் பாடல் மற்றும் அதோட பொருட்கள் தான் இந்த பதில நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருவாசகத்தை நம்ம அனுதினமும் கேட்டு வர வர நம்மளோட பாவங்கள் தீரும். அதாவது முன்ஜென்ம பாவங்கள் மற்றும் இப்போல பாவங்கள் தீர்ந்து சகல சௌபாக்கியங்களும் கிட்டும் என்பது திருவாசகத்திலேயே குறிப்பிட்டிருக்கு. வாங்க திருவாசகத்தோட பாடல் மற்றும் அதோட பொருள் பார்ப்போம்.
திருவாசகம் பாடல் பதினாறு. போக்கும் வரவும் புணர்வும் இலாப் புண்ணியனே, காக்கும் என் காவலனே, காண்பரிய பேரொளியே, ஆற்று இன்ப வெள்ளமே, அத்தா மிக்காய் நின்ற தோற்றுச் சுடர் ஒளியாய்ச் சொல்லாத நுண் உணர்வாய். பாடல் பொருள்: நீங்குவதும் புதிதாய் வருவதும் கலப்பதும் இல்லாத புண்ணிய மூர்த்தியே! என்னைக் காக்கின்ற காவல் தெய்வமே! காண்பதற்கு அரியதாக ஒளி மிகுந்து இருப்பவனே! தொடர்ச்சியாகவும் முறையாகவும் வருகின்ற இன்ப வெள்ளமே! தந்தையே! மிகுதியாக நின்று ஒளிவீசும் சுடரான தோற்றத்தினனாய்ச் சொல்லப்படாத பூடகமான நுண் உணர்வாக இருந்து. திருவாசகம் பாடல் பதினேழு. மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேற வந்து அறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே, வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்று என்று. பாடல் பொருள்: இவ்வுலகில் பல்வேறு விதங்களில் கூறப்பட்டு மெய்யறிவாக ஆகும் தேற்றமே! அந்தத் தேற்றத்தின் பயனான தெளிவே! என்னுடைய சிந்தையினுள் உண்பதற்கு மிகவும் அரியதும் விரும்பத்தக்கதுமான அமுத ஊற்றே! என்னை உடைமையாக ஆள்பவனே! பல்வேறு விகாரங்களை உடைய ஊனால் ஆன இவ்வுடம்பின் உள்ளே கட்டுண்டு கிடக்க இயலவில்லை எம் தலைவா! அரணே! ஓ என்று. திருவாசகம் பாடல் பதினெட்டு. போற்றிப் புகழ்ந்திருந்து பொய் கேட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாரமே, கள்ள புலக் குரம்பைக் கட்டு அழிக்க வல்லானே, நள் இருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே, தில்லை உள் கூத்தனே, தென்பாண்டி நாட்டானே.
பாடல் பொருள்: போற்றுதல்கள் செய்து புகழ் கூறித் தம்முடைய பொய்கள் ஒழிய உண்மையை ஆன அடியவர்கள் மீண்டும் இவ்வுலகுக்கு வந்து வினை நிறைந்த பிறவியில் சிக்குறாது மாயையால் ஆன இவ்வுடலின் கட்டுமானத்தை அழிக்க வல்லானே! வேறு எதுவும் அற்றதாகிய இருளில் கூத்து ஆடுகின்ற நாதனே! தில்லை என்னும் சிதம்பரத்தில் ஆடுபவனே! தென்பாண்டி நாட்டை உடையவனே! திருவாசகம் பாடல் பத்தொன்பது. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானைச் சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. பாடல் பொருள்: அல்லல் நிறைந்த பிறவியை நீக்குபவனே! ஓ என்று சொல்லிற்கு அரிய பெருமானை அழைத்து இறைவன் திருவடியைப் பணிந்து அதன் கீழிருந்து சொல்லிய இப்பாடலின் பொருளினை உணர்ந்து சொல்லுபவர்கள் சிவபுரத்தில் இருக்கும் சிவபெருமானின் திருவடி நிழலுக்குச் செல்வார்கள் பலராலும் புகழப்பட்டும் தொழப்பட்டும்.